பேசி அமர்ந்த என் அன்பு சகோதரர் சிம்பு அவர்கள் இன்று வந்து விட்டாரே, இன்றும் ஒரு மணி நேரம் பேசி விடுவாரோ, பேசிய பிறகு இருக்கின்ற ஓரிரண்டு குறிப்புகளும் சென்று விடுமோ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆக இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே கே கே நகரில் மற்றொரு கூட்டம். இதுதான் நான் சொன்னேன், இந்த nadigarsangam இதன் பிறகு நிச்சயமாக ஒற்றுமையாக இருக்காது, அது தெல்ல தெளிவாகிவிட்டது என்பது உறுதி. அது நம்பிக்கை எனக்கு உறுதியாக இருக்கு. ஒரு பத்திரிகையாளர் என்னை கேட்டார், என்னங்க ஒரு பொறுப்பான பதவியிலிருந்து இந்த nadigarsangam மீண்டும் ஒற்றுமையாக இருக்காது என்று சொல்கிறீர்களே என்று கேட்டார். நான் இந்த நடக்கின்றதையெல்லாம் பார்க்கும்போது, இந்த அவதூறுகளை அள்ளி வீசும்போது, குறைபாடுகளை எடுத்துச் சொல்லும்போது, எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் பேசும்போது எனக்கு வலிக்கிறது என்று சொல்கின்றேன். ஆக நிச்சயமாக என் மனைவி சொன்னது போல என்ன சொல்றதுன்னா, நிறைய உழைச்சாச்சு, உழைச்சதுக்கு ஒரு மரியாதை இல்லைன்னு இது எப்படி இது ஒன்றா இருக்க முடியும்? அண்ணன் சொன்னாங்க vijayakumar நான் பேசும்போது நாட்டாம அப்படின்னு. இந்த நாட்டாம படத்தை நடிச்சாலும் நடிச்சு ஓவரா நாட்டாம பஞ்சாயத்து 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 மட்டும்தான் அந்த நடிகர் சங்கத்தில் பார்த்துருக்கேன். ஆக 15 நிமிடம் அல்லது 20 நிமிடம் தான் பேச முற்படுகிறேன். ஏன்னா 8 மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே பேச முடியாது. Friends, Romans and countrymen, lend me your ears. I come to bury Caesar, not to praise him. The evil that men do lives after them, but the good is oft interred to the bones. So let it be with Caesar. இது ஜூலியஸ் சீசர், ஷேக்ஸ்பியர் எழுதிய ஜூலியஸ் சீசர் மார்க் ஆந்தனி பேசிய பேச்சு. அந்த மார்க் ஆந்தனி பேசிய பேச்சுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம், இந்த விழாவுக்கு என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நினைக்கலாம். மார்க் ஆந்தனி ஜூலியஸ் சீசரின் நண்பர். ஜூலியஸ் சீசர் சிறந்த ஒரு போர் வீரன். வெற்றிகளை குவித்து ரோமாபுரியை ஒரு சிறந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்று பல தோல்விகளை சந்தித்திருந்தாலும் பல வெற்றிகளை குவித்து அந்த ரோமாபுரியை உலக வரைபடத்திலே மிகப்பெரிய நாடாக உருவாக்க வேண்டும் இருந்த ஒரு மிகப்பெரிய தலைவன் ஜூலியஸ் சீசர். அந்த ஜூலியஸ் சீசரை அவர்களுடன் இருந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து கொலை செய்கிறார்கள் சபையிலே. அவர் கடைசியாக குத்துறவர் புரூட்டஸ். சாகும்போது சொல்கிறார், you too Brute, then fall Caesar என்று சொல்கிறார் ஜூலியஸ் சீசர். அது முடிந்த பிறகு, அந்த கொலை செய்யப்பட்ட பிறகு அவரை புதைப்பதற்கு கூட இல்லை. ஏனென்றால் அவன் பேராசைக்காரன், ஊழல் பேர்வழி, சுயநலவாதி என்று அவர் பட்டம் சூட்டி விட்டனர் புரூட்டஸ் உள்பட இருந்த அனைவரும். ஆகவே இன்று நான் பாண்டவனை புரூட்டஸ் என்று நான் சொல்லவில்லை, தவறாக எண்ணிவிடக்கூடாது. ஆனால் அந்த புரூட்டஸ் மக்கள் மன்றத்துக்கு செல்கிறார். அங்க போய் சொல்றார், நியாயப்படுத்துகிறார், நாங்கள் செய்தது நியாயம், ஜூலியஸ் சீசர் ஒரு பேராசைக்காரன், சுயநலவாதி என்று சொல்கிறார். அவர் பேசி முடித்து செல்லும் போது அவருடைய நண்பர் மார்க் ஆந்தனி அங்கு வருகிறார். அவர் சொல்கிறார், மார்க் ஆந்தனி இங்க பேசுவாரு, எங்கேயும் போயிடாதீங்க, இருந்து கேளுங்க. அவர் சீசர் அவருடைய நண்பர், சீசரை பற்றி சில வார்த்தைகள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறார், நான் அனுமதி அளித்திருக்கிறேன் என்று சொல்கிறார்.
அதன் பிறகு வந்து பேச ஆரம்பித்துதான், ஃப்ரெண்ட்ஸ், சகோதரர்களே, நண்பர்களே, ரோமாபுரி மக்களே, நான் இங்கு சீசரை அடக்கம் செய்ய வந்திருக்கின்றேன், அவரை வாழ்த்தி பேச வரவில்லை. The good is oft interred to the bones என்று சொல்கிறார். I come to bury Caesar, not to praise him. அவரை வாழ்த்த வரவில்லை. The evil that men do lives after them. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு குற்றமும் குற்றச் செயலும் நீங்கள் மறைந்த பின்னும் உங்களை துரத்திக் கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் செய்த நல்லவைகள் உங்கள் எலும்போடு இணைந்திருக்கும் என்று பேச துவங்குகிறான் மார்க் ஆந்தனி. அதான் நான் சொன்னேன் ஆங்கிலத்தில் பேசியது. அதில் அவர் பேசும்போது ஒவ்வொரு இடத்திலும் செய்த துரோகத்தை பற்றி பேசுகிறார். ஆனால் அவங்க நல்லவங்க நல்லவங்கனே சொல்லி கடைசி என்னாச்சுன்னா, புரூட்டஸ் உட்பட அனைவரையும் அந்த மக்கள் ஒரு புரட்சி மூலமாக அந்த மக்கள் அவர்களை வெட்டி சாய்க்கிறார்கள். மார்க் ஆந்தனி தலைவனாகிறான். அதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லாட்டியும் அவர் சொல்லும் போது கேட்கிறார், ஜூலியஸ் சீசர் உங்களுக்காக என்ன விட்டு சென்றிருக்கிறார் தெரியுமா என்று கேட்கிறார். பல ஊர்களுக்கு சென்று பல போர்களில் வென்று நமது ரோமாபுரிக்காக தங்க நாணயங்களை குவித்திருக்கிறாரே, கஜானாவை நிரப்பியிருக்கிறாரே, அது யாருக்காக விட்டு சென்றிருக்கிறார் தெரியுமா? உங்களுக்காக விட்டு சென்றிருக்கிறார் என்று சொல்கிறார். இதை புரூட்டஸ் சொல்றாரு, அவர் வந்து பேராசைக்காரர், ஊழல் பேர்வழி, சுயநலவாதி என்று. ஆகவே ரெண்டையும் சிந்திச்சு பார்த்தேன் நான் காலையிலேயே, என்ன பேசலாம், எதை பற்றி பேசலாம், எப்படி பேசலாம் என்று சிந்தித்து பார்க்கும்போது இதுதான் ஞாபகம் வந்தது. ஒரு நல்ல மனிதனாகிய ஜூலியஸ் சீசர், இன்னைக்கும் கேட்டா ஜூலியஸ் சீசர் நான் பெருசா நினைக்கிற அளவுக்கு கூட அளவுக்கு ஜூலியஸ் சீசர் ஷேக்ஸ்பியர்ல பார்க்கும்போது அவ்வளவு பெரிய போர் வீரன், கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவரை கொலை செய்கிறார்கள். அந்த இடத்துல மார்க் ஆந்தனி சொல்வார், இந்த இடத்தில் தான் புரூட்டஸின் கத்தி பாய்ந்தது, தோழர்களே அந்த கத்தியை உருவும் போது ரத்தம் பீரிட்டு வெளியே வந்தது என்று சொல்கிறார். அப்ப சொல்றான், ஒரு நிமிடம் எனக்காக தாமதியுங்கள், my heart is there with Caesar, I will wait till it come back to me. என் இதயம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது, இதயம் வருவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்னு மார்க் ஆந்தனி பேசுறார். வேதனையில் பேசுகிறார். அந்த வேதனை தான் இன்று நான் இந்த மேடையில் அமர்ந்து இன்னைக்கு பேச வேண்டிய சூழல். 1952ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட தென்னிந்திய nadigarsangam ஒரு பாரம்பரியம் மிக்க சங்கம், ஒரு சாதாரண சங்கம் கிடையாதுங்க. நடிகர் சங்கத்துக்கு வந்து என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ஔவை டி கே சண்முகம் அவர்கள், எஸ் வி சகஸ்ராம் அவர்கள், டி என் சிவதானு அவர்கள் என்று பல பெரும் மூத்த கலைஞர்கள் பாடுபட்டு கட்டியிருக்காங்க. ஆனா இவங்க வந்து இப்ப என்ன நடந்திருக்கு, நான் அன்னைக்கே பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னும் சொல்ல வேண்டிய சூழல். இன்னைக்கு வரைக்கும் அந்த அன்பு சகோதரர்கள் என்ன குற்றச்சாட்டு, என்ன என்கிட்ட தப்பு கண்டுபிடிச்சீங்க? உண்மையிலே சொல்ல பல முறை நான் சிந்தித்து பார்த்து விட்டேன். எங்கு தவறு செய்திருக்கின்றோம், எதில் தவறு செய்திருக்கின்றோம், தவறு என்ன? ஒரு ஒப்பந்தத்தை போட்டு 29 ஆண்டுகள் 11 மாதத்திற்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 130 கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று சொன்னது தவறா? நீங்கள் அங்கு பார்த்தீர்கள், ஏரியை பார்க்கும்போது பார்த்தீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன சொல்கிறார்? தங்க தட்டில் தேங்காய் வைக்க முடியுமான்னு கேட்கிறார். 2 கிரவுண்ட் இடம் இருந்தாலே பெரிய அளவிற்கு இங்கு உருவாக்கி விடலாம், பெரிய பொக்கிஷத்தை உருவாக்கி விடலாம், பெரிய வருமானத்தை உருவாக்கி விடலாம் என்று சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நாங்களும் செஞ்சிருக்கோம். நாங்களும் பார்த்தோம். 2000 ஆண்டு, 2000ல நானும் விஜயகாந்த் வந்த உள்ள நான் கேட்கிறேன், இருக்க அன்பு சகோதரர்களுக்கு, கே கே நகரில் இங்கே போட்டி மீட்டிங் போட்டிருக்க அன்பு சகோதரர் கேட்கின்றேன், 14 ஆண்டுகள், 1986ஆம் ஆண்டு முதல் 2000 ஆண்டு வரை 14 ஆண்டுகள் என் அன்பு சகோதரர் என்று என்னுடைய மைத்திரர் radharavi அவர்கள் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தாரே, அப்போது யாராச்சும் உள்ள போயிருக்கோமா? நானும் போலையே. nadigarsangam எங்க இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியாது, உண்மையை ஒப்புக்கொள்கின்றேன். இன்னைக்கு karthi சொல்றார் தெரியுமா, அபிபுல்லா ரோடு எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியல. இலங்கை போராட்டத்துக்கு வந்தபோது அவருக்கு தெரிஞ்சிச்சு, அது காணுமே அப்படின்னு. ஏன்னா அது வரைக்கும் அவர் வரலன்றது உண்மையை ஒத்துக்கிட்டார். ஆக அன்பு சகோதரர் radharavi நினைத்திருந்தால் ஏன் அன்னைக்கே வித்துட்டு போயிருக்க வேண்டியதானே? யார் கேட்டா? அவர் இளைஞர்கள் வழிவிடவில்லை என்று சொல்கிறீர்களே, என்ன மாதிரி இளைஞரையும் விஜயகாந்த் போல இளைஞர் தான் அழைத்து வந்தார். என்ன இளைஞர் சொன்ன sarathkumar 25 வயசு தான் ஆகுது, அதெல்லாம் சொல்றேன் நான். அப்ப ஒரு பொறுப்பு இருப்பவர் அந்த பொறுப்பை தானே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அன்று radharavi என்னையும் விஜயகாந்தையும் அழைத்து வந்திருக்க மாட்டார். அது அழைத்து வந்தது மட்டுமல்லங்க, பொறுப்புல இல்லை அன்னைக்கு அவரு கமிட்டி உறுப்பினரா நின்னாருங்க. சிந்திச்சு பாருங்க அன்பு சகோதர சகோதரி, கமிட்டி உறுப்பினரா தலைவன் ஒரு கமிட்டி உறுப்பினர் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு இந்த சங்கத்திற்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்று ஒரு தலைவனும் செயலாளி வந்து சேர்க்கிறார். அதுதான் சுயநலமா? ஆனா அவங்க சொல்றாங்க சுயநலம் என்று. அங்குதான் மார்க் ஆண்டனி ஜூலியஸ் சீசரோட ஸ்பீச் மைண்டுக்கு வருது. அப்ப சுயநலவாதின்னு நீங்க சொல்லுவீங்க ரவியை, கேட்டா அவங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லுவீங்க. நீங்களும் தான் சொந்தக்காரங்க. சிவகுமார் வந்து கார்த்தியோட சொந்தக்காரரு, அவங்க அப்பா அவங்க மகன், சத்யராஜ் அவங்களுக்கு மாமா முறை, நீங்க சொந்தம். நாங்க வந்து சொந்தம் வந்து சொந்தம்னு சொல்லிக்க கூடாது. எனக்கு புரியல, அவங்கள பத்தி நான் பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசி டைம் வேஸ்ட் பண்ண ஆசைப்படலை, ஏன்னா டைம் அதிகமாயிடுச்சு. அப்ப அந்த 14 ஆண்டுகள் இருந்தாரே, அப்ப என்னை போன்றவர் கூட கேள்வி கேட்கவில்லை. நான் நிறைய கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுவேன், நானே கேட்கலையே, அது உள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் ரவி அங்க இப்ப எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட முடியல, அங்க ஒரு பிரச்சனை, கார்பரேஷன் டாக்ஸ் பிரச்சனை, என்ன பண்றேன்னு சொல்லி கேட்கும் போது சத்யராஜ் அவர்கள் உதவி இருக்கிறார்கள், நான் உதவி இருக்கின்றேன், அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்கள் உதவி இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் அந்த சங்கத்தை கட்டி காத்து எங்கள்கிட்ட வந்து கொடுக்குறார். நீங்க நடத்துங்க, நீங்க வாங்க அப்படின்னு அழைத்து வர பண்பு இருந்தவர் radharavi என்று சொல்லி நான் பெருமை கொள்கின்றேன்.
வந்த பிறகு 2000 ஆண்டு நான் வந்து 2 ஆண்டுகள் 2 முறை செயலாளர். பேங்க்ல 4 கோடி 25 லட்சம், 4 கோடி 25 லட்சம் கடன் ஆழ்ந்திருக்குங்க. யாராலையும் அதை முடிக்க முடியல. ரவி சொல்கிறார், எப்படியாச்சும் கடனை அடைக்கணும் முதல்ல. அந்த கடனை அடைப்பதற்காக அப்ப நான் வந்து இன்னைக்கு இவங்கள விட இன்னும் சூப்பர் லெவலில் இருந்துட்டு இருக்கிற நடிகன் நினைச்சது, ஐயோ என்னால முடியாது, காலை நேரத்தில் போயிட்டு மேனேஜர் வீட்டில் உட்கார்ற வேலை அப்படின்னு கேட்டனா? கேட்கல. போனேன். 4 கோடி 25 ரூபாய் கடனை 1 கோடி 25 ரூபாய் குறைத்தது sarathkumar. நீங்க கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாரும் போய் ஒத்துழைத்து நாம் கொண்டு வந்த பணம் அங்க வந்து 1 கோடி கிட்ட தான் வந்துச்சு. 1 கோடி தான் வங்கியில போட்டோம். 75 ரூபாய் திருப்பி வங்கியில கட்டணும். ஆனா நான் குறைத்தது 3 கோடி 75, நீங்கள் வாங்கி வந்தது 1 கோடி 75. நான் குறைச்சது பெருசா, வந்ததுக்கு பெருசா சிந்திச்சு பாருங்க. ஆக அதை குறைத்த பிறகு 2000ல இருந்து 2010 வரைக்கும் எங்க போனீங்க நீங்களா? ஒரு முறையாவது நீங்கள் சங்கத்திற்கு வந்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு முறையும் பொதுக்குழு நடக்கும்போது என் அன்பு மைத்துனர் radharavi பேசும்போது யாரும் வரலையே, ஒருத்தரும் வரமாட்டேன்றாங்களே, முன்னணி கதாநாயகர் இல்லையே, கதாநாயகிகள் இல்லையே என்று வருத்தப்படும் போதெல்லாம் நான் கடைசியா இதே மாதிரி இறுதியாக பேசும்போது, இல்ல இல்ல ஷூட்டிங் போயிருப்பாங்க, பிஸியா இருக்காங்க, உங்க சங்கத்து மேல அன்போடு தான் இருக்காங்க, ரவி அவர்கள் சொன்னாலும் வருவாங்க, ஒரு நாள் வருவாங்க வருவாங்கன்னு சொன்னவன் தான் இந்த sarathkumar. ஆக அந்த 10 ஆண்டுகள் எங்க போனீங்க? 10 ஆண்டுகள் என்ன நடக்குதுன்னு தெரியாது உங்களுக்கு. இது வந்து கடன் அடைச்சிட்டீங்க, வைப்பு நிதி இருக்கிறது, இருப்பில் இருக்கிறது, பிக்சட் டெபாசிட் இருக்கு. அதுக்கப்புறம் யாராவது ஒருவர் இந்த 10 ஆண்டுகளில் யாராவது ஒருவர் நீங்க கடிதம் எழுதுறீங்களே, இப்ப எழுதுறீங்களே கடிதம், கையெழுத்து வேட்டை நடத்துகிறீர்களே, ஏன் அப்ப ஒரு கடிதமாச்சும் எழுதி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நல்ல ஒரு திட்டத்தை வகுத்திருக்கின்றோம், நாங்க வந்து ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த வளாகத்தில் ஒரு சிறந்த ஒரு வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு வளாகத்தை உருவாக்கி விடலாம் என்று நீங்க என்னைக்காச்சும் கேட்டிருந்தா சொல்லுங்க, நான் இப்ப விட்டு போயிடுறேன் இந்த இடத்த விட்டு. ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பீங்களா? உங்களுக்கு கேட்கிறேன், என்னைக்காச்சும் ஒருத்தர் வந்து சொல்லி நானும் radharaviயும் நீ யார் சொல்வதற்கு இங்கிருந்து வெளியே போட்டு சொல்லியிருப்போமா? நம்ம சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு nadigarsangam எங்க இருக்குன்னே தெரியாது உங்களுக்கெல்லாம். இன்னைக்கு கேள்வி கேட்கறீங்க, ஏன்னா உங்களுக்கு personal vendetta, your personal vengeance against Sarathkumar. தைரியமா சொல்லுவேன். சிசிஎல் பத்தி சொல்றாரு அவர். சிசிஎல் பத்தி தெரியுமா vishal க்கு? செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் வந்து அவரோட தான் சொந்தக்காரங்க தான் உட்கார்ந்துருக்காங்க அங்க. ரிஸ்க் கையெழுத்து போட்டது நானு, நீங்க டீம்ல ஆட வந்தீங்க. ஆனா இவர் சொல்றார், அடுத்த முறை நாங்க வந்து அதிகமா வந்து பணம் கேட்டு நடிகர் சங்கத்தை கேட்போன்னு. நீங்க ஏன் பணம் வாங்காமையா விளையாட மாட்டேன்றீங்க? கிரிக்கெட் ஆடுறதுக்கே பணம் வாங்கிட்டு தானே விளையாடுறீங்க. எங்க கம்பெனி 35 கோடி ரூபாய் லாஸ்ல இருக்குங்க சிசிஎல். உனக்கு அது தெரியுமா vishal?
Celebrity cricket league is in a loss of 35 crores. Do you know that? ஆனா நீ வந்து அதிகமா சம்பளம் கேட்பாராம். இப்போ அதுல கூட நான் என்ன பண்ணினேன், கம்பெனி ஒன்று பாடி வந்து ரெடான் அதுல பங்குதாரர், அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து பணம் போட்டிருக்காங்க. அந்த கம்பெனி எப்படா முதுகெலும்பை கூட மேலே நிறுத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இவர் அதிகமாக பணம் கேட்பாரா. அங்கே கூட என்ன பண்ணேன்னா 10 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தேன் நடிகர் சங்கத்துக்கு. வருட வருடம் நமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அங்கே கிரிக்கெட் ஆடுவதற்கு 25 லட்ச ரூபாய் நீங்க எங்க சங்கத்துக்கு தரணும்னு சொல்லி 25 லட்ச ரூபாய் வருடம் தோறும் நடிகர் சங்கத்திற்கு வாங்கி கொடுத்தவன் sarathkumar. இதான் சுயநலமா? இதான் பேராசையா? நீங்க கிரிக்கெட்ல கேப்டனா இருக்கலாம், அங்க நீங்க விளையாடலாம். அங்க கூட பாவம் அப்பாஸ் விளையாண்டுட்டு இருந்தான் நல்லா. உனக்கு கிரிக்கெட்டே விளையாட தெரியாது உனக்கு. உண்மையை சொல்றேன், இது வரைக்கும் நான் இப்ப பேசுவான் நான் இன்னைக்கு. உனக்கு கிரிக்கெட் பேட்னா தெரியுமா? பார்த்திருப்பியா? கிரிக்கெட் விளையாடுற கேப்டனா நீ? போனா போதும் உன்னை வந்து ஆக்கிட்டாரு உங்க முதலாளி. அதோட நீ பெரிய கேப்டனோட ஒரு பெரிய இது கேப்டன், நான் தான் கேப்டன். அதே அந்த டீம் வச்சுட்டு தான் இங்கே நிற்கிறார் அன்னைக்கு. அந்த டீம் மட்டும்தான் இங்கே நிற்கும். அவர் விக்கெட் கீப்பர் கூட நிற்பார், ஃபாஸ்ட் பவுலர் கூட நிற்பார், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கூட நிற்பார். ஆனால் அவன் கூட வந்து கலை உலகம் நிற்கிறதா? நலிந்த எங்கள் நாடக கலைஞர் உன் பக்கம் நிற்கிறார்களா? சிந்தித்து பார். ஏன் நிற்கல? இப்போ போறார். இன்னைக்கு உண்மையில ரொம்ப வலிக்குது எனக்கு. நீங்க இவ்வளவு நாள் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தது இல்லையே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்க. அன்பு சகோதரர் முரளி அவர்கள் எங்களுடைய செயற்குழு உறுப்பினராக இருந்து மறைந்தாரே, எவ்வளவு பேர் வந்தீங்க? கேட்டா இவர் நம்ம radharavi அவர்கள் தேனாம்பேட்டையில் சாவுக்கு போவாரு, கோடம்பாக்கத்தில் சாவுக்கு போவாரு, அவர் வெட்டியான் வேலை பண்ணிட்டு வெட்டியான் என்ற அன்பு சகோதரர்களை இழிவுபடுத்தியிருக்கிறார். It is a cognizable offence, non bailable offence. போனா போதும் சும்மா இருக்காங்க. என் அன்பு சகோதரர் வெட்டியான் இனத்தை சேர்ந்த சகோதரர்கள் அமைதி காத்து வருகிறார்கள். இன்னைக்கு அவர் மேல ஒருத்தர் கேஸ் போட்டாங்கன்னா it's a non bailable offence mister Vishal. அதான் ஸ்ரீசக்கரம் காதுல ஓதுறாரு அந்த வீடியோல, don't don't say don't say don't say. நினைச்சோன்னா நாளைக்கு கேஸ் போடுவேன் நான். ஒரு இனத்தை நீ பரிகாசம் செய்திருக்கிறாய். வெட்டியானா சாதாரண ஒரு இதா? இறுதிச் சடங்கை செய்பவர் அவர், நமக்கு மரியாதை கொடுத்து அனுப்புபவர் அவர். நீ வெட்டியான இழிவுபடுத்துற, நீ ஒரு மனிதனா? கடைசியில் இறுதி யாத்திரை போய் நீ பார்த்திருந்தா தெரியும். இதே நடிகர் திலகம் அவர்களை என் கையால தூக்கி வச்சிருக்கேன். கே பாலச்சந்தர் முன்மொழிந்திருக்கிறாரே, nasser அவர்களுக்கு முன்மொழிந்திருக்கிறாரே, அன்பு சகோதரர் கமல்ஹாசன் அவர்கள் எங்க போனீங்க? அமெரிக்கால இருந்துட்டு வந்தீங்களா உங்க குருநாதர் சாவுக்கு வந்தீங்களான்னு கேக்குறேன். 15 லட்சம் ரூபாங்க அமெரிக்கால இருந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து திரும்பி போயிருக்கலாம். குருநாதர் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அமெரிக்கால இருந்து உங்களுக்கு வந்து உங்க குருநாதரை பார்க்க முடியல. நீங்க முன்மொழிவீங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். கேட்டா கமல்ஹாசனை திட்டுவதற்கு, கமல்ஹாசனை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லைன்னு யார் சொல்றார்? karthi. உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
Do you have any experience? Can you match the experience of Sarathkumar? Can you match the intelligence of Sarathkumar? Can you come to one to one debate with Sarathkumar? Which topic do you want? என்ன பேச வரீங்க என்கிட்ட? ஏதோ சும்மா அமைதியா இருக்கான், அமைதி இருக்கான், அமைதியா போறான்னு சும்மா வந்து சீண்டி பார்த்துட்டு இருக்கீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் ஒரு கீழத்தனமான ஒரு கேள்வி என் மனைவி பார்த்து கேட்கிறார். யார் கேட்கிறாரு? சிவகுமார் அண்ணன். சிவகுமார் அண்ணன்னு ஒரு வார்த்தைக்கு ஒருத்தர் சிவகுமார் அண்ணன் சொல்றவங்க கேட்கிறாரா? என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? வேதனையா இருக்குங்க. அன்னைக்கு என்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டிருந்தேன். என் மனைவியை பார்த்து கேட்கிறாரு, ஏன்பா உங்க கணவன் வந்து படம்லாம் எடுத்து உன் சொத்தெல்லாம் அழிச்சிட்டாராமே. கேட்கிற கேள்வியாங்க. அப்படிப்பட்டவனா sarathkumar? என் சொத்தை எழுதி கொடுத்து என் மனைவி சிறப்பா வாழ நினைக்கிறவங்க நானு. போகும்போது எனக்கு ஒரு பைசா, என் சொந்த பந்தம் நல்லா இருக்கணும், உறவுகள் நல்லா இருக்கணும், நண்பர்கள் நல்லா இருக்கணும். கொடுத்தவங்க நான் தான் உண்மையான கர்ணன். கேட்டிருப்பேன் கேள்வி, நேரா வீட்டுல போய் கேட்டிருப்பேன், சிவகுமார் பார்த்து பேசுங்க சொல்லியிருப்பேன். அன்னைக்கு அக்கா அண்ணன் அண்ணன் கூப்பிட்ட ஒரு மரியாதைக்காக விட்டேன் அன்னைக்கு அவரை. Do you think நான் போய் என் பொண்டாட்டி சொத்தை வித்துவானா, விற்கிற அறுவை என்ன பண்ணுவானா? கேவலமான மனிதனானா? உடலில் வலிமை இல்லையா? 61 வயசுங்க, 25 வயசு பையனை நேருக்கு நேருக்கு சந்திக்கக்கூடிய தைரியம் உள்ளவனா? கேவலமான பேச்சு, வாயை பொத்திட்டு இருக்கணும். நானு சீனியர் நடிகர், மூத்த கலைஞர் என்று வாயை பொத்திட்டு நான் உட்கார்ந்து இருக்கணும். ஐயோ அவர் பெரிய மனுஷன், அவரை பத்தி பேசக்கூடாது. என்னப்பா உன் சொத்தெல்லாம் வித்து நீ வந்து அவனுக்கு கொடுத்துட்டியாமே, என்ன ஒரு ஹீனத்தனமான ஒரு கேள்வி சிவகுமார். வேதனையா இருக்குங்க. இன்னைக்கு சொல்றேன், தைரியம் இருந்தா என்ன வந்து கேளு. ஏன்பா என்னோட தங்கச்சி சொத்தெல்லாம் வித்துட்டியாமன்னு கேளு. ஏன் என் பொண்டாட்டி போய் கேட்கிற? தைரியம் இருந்தா ஆம்பளைக்கு ஆம்பளை வந்து கேளு, பொம்பளை போய் கேட்காத. நான் வந்து என் சொத்தை வித்து கூட என் சொந்த பந்தத்தை, உறவினர்களை, நண்பர்களை காப்பாத்துறவங்க நானு. கடைசியில் என் கட்டையில போகும்போது என்கிட்ட சொத்து இல்லாட்டி என் சொந்த பந்தங்கள்லாம் ரோட்ல நிக்க மாட்டாங்க, கோடான கோடி கோபுரத்துல தான் நிற்பாங்க. என்னை பார்த்து கேட்டிருக்கான் அவ்வளோ மனுஷன். அவரோட மகன் karthi எந்த பக்கம் இருக்குதுன்னு தெரியல அவங்களுக்கு. என்னை பத்தி பேசுறீங்க? அப்புறம் நான் வாயை பொத்திட்டு இருக்கணும், சும்மா இருக்கணும். நான் எனக்கும் கோபம் வரும், கெட்ட வார்த்தை மட்டும் எனக்கு வராது ரவி மாதிரி. அதுக்கப்புறம் karthi ஒன்று சொல்வார், ஐயோ அது எங்கே போச்சுன்னு தெரியல, நான் வந்தேன் இலங்கை போராட்டத்துக்கு வந்தேன், திடீர்னு காணாம போச்சு இந்த பில்டிங்கு. அப்போ நீ அந்த பக்கமே வரல, இப்போ ஏன் வரீங்க? அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னேனே, நீங்கள் வந்து பொதுக்குழு போல, செயற்குழு போல, அங்கே ஒப்புதல் வாங்கலை, எதுவுமே வாங்கல, எல்லாம் வாங்கினதை வந்து டேட் வரையே போட்டு கொடுத்தோமே. அதன் பிறகு நீங்கள் டெமாலிஷன் பிளான் கிடையாது, நீங்கள் அதுக்கும் ரிசீட் 10,00,438 ரூபா கட்டத்தை காமிச்சனே. பத்திரம் வித்துட்டீங்கன்னு சொன்னீங்க, இடத்த வித்துட்டீங்கன்னு சொன்னீங்களே, அந்த இடத்தோட பத்திரத்தை காமிச்சனே. இன்கம் டேக்ஸை பற்றி சொன்ன under section 12A Nadigar Sangam charitable trust registered under section 12A, அதில் வந்து we are exempted from tax, so we don't have to file income tax return for Nadigar Sangam charitable trust. அதன் பிறகு நம்ம வந்து nadigarsangam ஃபார்மேஷன் பண்ணதுலேருந்து அங்கே அண்டர் செக்ஷன் 12A அது இல்லை. அதுக்கு வந்து ஒரு பர்சன் ஆர் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுது சட்டம் சொல்கிறது. சட்டத்தை படிக்கல நீ. நீ வேணா மேல்நாட்டில் போய் MBA படிச்ச, அது படிச்சியா படிக்கல யாருக்கு தெரியும்? நான் படிச்சது பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ், நியூ காலேஜ் போனால் டிகிரி இருக்கு, யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ். நீ பாட்டு சொல்லிக்க வேண்டியது MBA படிச்சேன்னு. அப்போ இன்கம் டேக்ஸை படிச்சிருக்கணும், இன்கம் டேக்ஸ் ஆக்டை படிச்சிருக்கணும். 139(1) very clearly states when the loss is there for a person or persons or an association, you don't have to file income tax ன்னு சொல்லுது. நாங்க என்ன முட்டாளா? ஸ்தாபனத்தை நடத்துகின்றோம், கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றேன், ஒரு சட்டமன்றத்தில் இருக்கின்றேன், பாராளுமன்றத்தில் சென்றிருக்கின்றேன். அறிவோட பேசிட்டு இருக்கேங்க, அறிவில்லாம பேச மாட்டேன். தெரியாட்ட தெரியலன்னு சொல்லுவேன். தெரிஞ்சுக்க கத்துக்க கத்துக்க ஆசைப்படுவேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்வார்கள். கற்றுக்கொண்டிருக்கின்றேன். உங்களை மாதிரி எல்லாம் தெரிஞ்சவன் நான் சொல்ல மாட்டேன். இன்னும் நிறைய இருக்கு விஷயம், உலகத்துல எவ்வளவு விஷயம் இருக்கு இன்னும் கத்துக்கிறதுக்கு. 25 வயசு தான் ஆச்சு. ஆமாங்க, 25 வயசு தாங்க ஆச்சு எனக்கு. ஏன்னா அதான் மாற்றம் வேணும் என்று மாற்றம். வயசு வச்சா கண்ணை வச்சு சேரன் சொல்கிறார். ஆகவே என் வயது 26 ஆக்கிக் கொள்கிறேன். இந்த ஒபாமா வந்து என்னுடைய ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவர் அப்படின்னா உலகத்துல ஒபாமா. அந்த ஒபாமா வந்து மாற்றம் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை, சேஞ்ச் என்ற வார்த்தையை சொல்வதற்கு முன்பு ஒரு மனிதன் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அது சுப்ரீம் ஸ்டார் sarathkumar தான். I brought that name change. மாற்றம் என்று நான் கொண்டு வந்தேன். Because I'm a great lover of Obama. அவருடைய பேச்சுக்கெல்லாம் பார்த்திருக்கின்றேன். மனைவிடம் ஒரு நாள் சொன்னேன், சிங்கப்பூர்ல இருக்கும்போது சொன்னேன், இவர் ஒரு நாள் ஒரு பிரசிடென்ட் ஆயிடுவார் போல இருக்கே, இந்த இவர் ஒரு கருப்பராக இருக்கிறார், எப்படி வந்து பிரசிடென்டாக வருவார் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இவர் உள்ளத்தில் அடித்தளத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார், அது நிச்சயமாக பிரசிடென்டாக வருவார்னு சொன்னேன். எதுக்கு சொன்னேன்னா, அவர் மாற்றத்தை பற்றி பேசுகிறார். அவர் அமெரிக்காவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் பற்றி பேசுகிறார், பொருளாதார சீரமைப்பை பற்றி பேசுகிறார்.
அவர் பேசுறார். இவங்க மாற்றம்ன்றாங்க. மாற்றம்னா என்ன? மாற்றம் ஏதாச்சும் புதுசா இருக்கணும். நீங்க என்ன மாற்றத்தை கொண்டு வருவீங்கன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு மாற்றம் வரல அங்க. அந்த மாற்றம் என்று சொன்னால் நீங்க பழைய வீட்டிலே இருப்பீங்க. பழைய வீடு இடிஞ்சு விழுந்த பிறகு அப்புறம் ஹாஸ்பிட்டல் 4 பேர் தூக்கிட்டு போன பிறகு அப்புறம் நீங்க வந்து கட்டுவீங்களா? புதிதாக கட்டுவதாங்க மாற்றம். பழமையிலிருந்து புதுமையாவது மாற்றம். பழசாவே இருக்கிறது பேர் மாற்றம் கிடையாது. ஆனால் நல்ல ஒரு செயல்பாடு உள்ள நல்ல ஒரு செயல் வீரராக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த nadigarsangam மீண்டும் கடனில் ஆழ்ந்து விடக்கூடாது என்ற எண்ணத்திலே நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கோம். நீங்கள் கேள்வி எப்படி கேட்டீங்க? முதல்ல நேரடியாக வந்து என்னை சந்தித்து கேட்டீர்களா? இல்லை எங்கள் அக்கா அக்கான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்களே, என் மனைவியை பல முறை விருந்திற்கு சென்றிருக்கிறாரே, வீட்டுக்கு வந்து கேட்டீங்களா? அண்ணனை பார்க்கணும், அண்ணன் பேசணும், இன்னைக்காச்சும் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்க வந்த கேள்வி எங்கே போறீங்க? நேராக மீடியாவுக்கு போறீங்க. சேட்டா போர்க்கொடி தூக்குகிறோம் என்று எங்கே செல்கிறீர்கள்? வீட்டில் இருக்க அழுக்கு துணியை வெளியே கழுவு துவைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. Don't wash your dirty linens outside சொன்ன மாதிரி உங்கள் துணியை எடுத்து வெளியே போய் துவைக்கிறீங்க. என்னத்துக்கு? இங்கே வந்து எங்களை கேட்டு நான் வேண்டாம்னு சொன்னேன்னா, கேள்வி கேட்கறவங்க உரிமை இல்லை என்று சொன்னேன்னா? சொல்லலையே. நான் ஒன்றும் நீங்கள் வந்து கேட்கவே இல்லையே. என்ன ஒப்பந்தம் என்னன்னு கேட்கல. ஆனால் உங்களுக்கு பூச்சி முருகன் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் sarathkumar என்ற 33 ஆண்டு காலம் இங்கு இருந்து கொண்டிருப்பவருக்கு உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. என்னை வந்து கேள்வி கேட்கவும் இல்லை. ஆனால் இப்போ தேர்தல் அறிக்கையில் சொல்றீங்க, பூச்சி முருகன் கேஸை வாபஸ் வாங்கினா நாங்கள் வந்து ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருவோம். அப்போ பூச்சி முருகனை கட்டுப்படுத்தி வைத்து கேஸை போட சொன்னது நீங்கள், கட்டணம் கட்டாமல் இருக்கிறது காரணம் நீங்கள். நீங்கள் வந்து வாக்காளரை சந்தித்து வாக்கு கேட்க வருவீங்க. சிந்திச்சு பார்க்கணும் அன்பு சகோதர சகோதரிகளை. என்ன குற்றம் உங்க? இதுதான் என்ன என்ன சொல்ல வரீங்க? உங்க நோக்கம் என்ன? உங்க நோக்கம் வந்து ரவி அவர்கள் கெட்ட வார்த்தையை திட்டிவிட்டது ஒரு நோக்கமா? அதாவது ஒரு நோக்கம் வந்து ஒரு கெட்ட வார்த்தைன்னு திட்டாரு, அதனால என்ன தகாத வார்த்தையில் திட்டிட்டாரு என்று சொன்னால் அது சங்கத்தை உடைப்பதற்கு காரணமா? நான் கேட்கிறேன். உங்களை திட்டாரா நேரா போய் கேளுங்க. நான் நீங்க சொன்ன ஒரு மீட்டிங்ல ரவி என்ன திட்டினா நேரா வீட்டில் போய் கேட்டேன், என்ன ரவி இந்த மாதிரி பேசுறீங்களா என்னை பத்தி கேட்பேன். அந்த தைரியம் உங்களுக்கு கிடையாது. என்ன பண்றது? ஆக அது நோக்கம் அல்ல. நாங்கள் சங்கத்துக்கு என்ன பண்ண போறோம்? இந்த ஒப்பந்தத்தில் நான் சொன்னேன், அதான் செல்வமணி அழகா சொன்னாங்க, பேசிட்டு இருந்தேன். இப்போ சொன்னேன், இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் படித்து பார்த்தோம். இந்த 5வது கிளாஸ் கொஞ்சம் நல்லா இல்லையே, சிறப்பா இல்லையே. அப்கோர்ஸ் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க பொதுக்குழுவில். இல்லை இந்த 7வது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாமே. அப்படியாச்சும் என்கிட்ட வந்து பேசுனீங்களா? உதவியாச்சும் பண்ண வந்தீங்களா? கூட ஏதாச்சும் வந்து சொல்ல வந்தீங்களா? எதுவுமே சொல்லாம இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய், ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும். எதுக்கு ரத்து செய்யணுன்ற காரணத்தை இதுவரை சொல்லியிருக்கிறார்களா? சொல்லலை. ஆனா பொத்தம் பொதுவா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றது. எனக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குங்க, பெரிய பாரம்பரியம் தான். சைக்கிளை போய் பேப்பர்ல போட்டு, பேப்பர் போட்டு 500 ரூபா சம்பளத்துல.